தென்னிலங்கையில் பெண் ஊழியர்கள் கழிப்பறைக்கு செல்வதை வீடியோ எடுத்த இளைஞன். இன்று நம்மால் சிந்திக்க வேண்டிய ஒரு சம்பவத்தை பற்றி பேசப் போகிறோம். இது ஒரு சாதாரண அலுவலக சம்பவமாக தோன்றினாலும் நமது சமூகத்தின் நிலை, தொழில்நுட்ப ஆபத்துக்கள் மற்றும் தனிப்பட்ட பாதுகாப்பு போன்ற பல விஷயங்களை நம்மிடம் கேள்வியுறுத்துகிறது. புதிதாக நடந்த ஒரு சம்பவம். பாணந்துறையில் ஒரு நிதி நிறுவன அலுவலகத்தில் இருபத்தாறு வயது இளைஞர் தனது கைபேசியில் பெண்கள் கழிப்பறைக்கு செல்வதை வீடியோ எடுத்திருக்கிறார். சம்பவம் நடந்தது பாணந்துறை நகரில் ஒரு நிதி நிறுவன அலுவலகத்தில். பெண்கள் கடமைகளை செய்துவிட்டு கழிப்பறைக்கு சென்ற போது அந்த இளைஞர் அவர்களை வீடியோ எடுத்துக் கொண்டுள்ளார். ஒரு பெண் ஊழியர் இதை கவனித்து உடனடியாக முறைப்பாடு செய்திருக்கிறார். பின்னர் போலீசாரிடம் புகாரும் கொடுத்திருக்கிறார். இதில் நம்மை சிந்திக்க வைக்கும் விஷயம் என்னவென்றால், நமது தனிப்பட்ட இடங்கள், நமது பாதுகாப்பு மற்றும் சாதாரண நாளாந்த வாழ்க்கை கூட எவ்வளவு ஆபத்தானதாக இருக்க முடியும் என்பதை உணர்வதற்கும். சம்பவத்தை போலீசார் அறிந்து உடனடியாக விசாரணையை தொடங்கினர். சந்தேக நபரின் கைபேசியை ஆய்வு செய்ததில் கடந்த காலத்திலிருந்து அவர் பெண்கள் கழிப்பறைகளை வீடியோ எடுத்து வருவதை கண்டறியப்பட்டிருக்கிறது. சந்தேக நபர் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையும் படுத்தப்பட்டிருக்கிறார். இதன் மூலம் நம்மால் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், நமது சமூகத்தில் குற்றங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஆனாலும் நமது விழிப்புணர்வு அவசியம். இந்த சம்பவம் நம்மை நினைவூட்டுகிறது, நமது சமூகத்தில் பெண்கள் தனிப்பட்ட இடங்கள், தொழில்நுட்ப பயன்பாடு ஆகியவை எவ்வளவு நெருக்கமாக இணைக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களின் கருத்து, இது மிகவும் கவலைக்குரிய சம்பவம் என்றும் அலுவலகங்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்த வேண்டும் என்றும் கூறி வருகிறார்கள். சமூக நெறிமுறைகள் மற்றும் விழிப்புணர்வு அவசியம். நாம் அனைவரும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். தொழில்நுட்பம் நம்மை இணைக்கும் போது அது தவறான நோக்கங்களுக்கு பயன்படுத்தப்படும் போதும் மிகப்பெரிய ஆபத்தாக மாறுகிறது. அலுவலகங்கள் பாதுகாப்பு கேமரா, பயிற்சிகள் மற்றும் சட்ட அறிவுரைகள் ஆகியவற்றை வழங்க வேண்டும். தனிப்பட்ட பாதுகாப்பு என்றால் கைபேசிகளை பாதுகாப்பாக வைப்பது, சந்தேகமான செயல்களை உடனே புகார் செய்வது. இலங்கை சட்டப்படி தனிப்பட்ட இடங்களில் வீடியோ எடுப்பது சட்டவிரோதம். அடுத்து குற்ற நெறிமுறைகள் மற்றும் உத்தரவுகள், நீதிமன்ற நடவடிக்கைகள். இதன் மூலம் சமூகத்தில் நியாயம் நிலைநிறுத்தப்படுகின்றது. இது நம்மை நினைவூட்டுகிறது, தொழில்நுட்பத்தை நம்பிக்கையுடன் பயன்படுத்தினாலும் அதனால் வரும் ஆபத்துகளையும் எதிர்கொள்ள விழிப்புடன் இருக்க வேண்டும். அலுவலகங்கள், சமூக அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் சமூக நெறிமுறைகள் மற்றும் பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். இது போன்ற சம்பவங்களுக்கு எதிராக நமது செயல்கள் என்னவாக இருக்க வேண்டும்? அலுவலகங்கள் தனிப்பட்ட இட பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப விழிப்புணர்வை எப்படி மேம்படுத்தலாம் என்றும் பார்க்கலாம். நாமே தனிப்பட்ட பாதுகாப்பை எப்படி சுமக்கலாம் என்றும் பார்க்கலாம். இது போன்ற சம்பவங்களுக்கு எதிராக நமது செயல்கள் என்னவாக இருக்க வேண்டும்?
அலுவலகங்கள் தனிப்பட்ட இட பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப விழிப்புணர்வை எப்படி மேம்படுத்தலாம், நாமே தனிப்பட்ட பாதுகாப்பை எப்படி சுமக்கலாம் என்ற கேள்வி பொதுமக்களிடத்தில் பரவி வருகிறது. இது தொடர்பாக அனைவரும் விழிப்புணர்வுடன் இருங்கள். இது போன்ற விழிப்புணர்வு காணொளியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் லிஷா.